வணக்கம். இந்த வீடியோவில் வந்து என்னுடைய யூடியூப் சேனலில் பிராண்ட் ப்ரொமோஷன் மூலிமா நான் எப்படி 36,550 ரூபா இந்த மாதம் ஏர்ன் பண்ணேன் அப்படின்றத சொல்ல போகிறேன். ரெண்டாவது என்னென்னா, நீங்கள் எப்படி பிராண்ட் ப்ரொமோஷன் மூலிமா ஏர்ன் பண்ணலாம். இப்போது உங்களுடைய சேனலில் சில மிஸ்டேக்ஸ்லாம் நீங்கள் பண்ணிகிட்ருப்பீங்க. அந்த மிஸ்டேக்ஸ்னால் இந்த பிராண்ட்ஸ் ஃபுல்லாமே உங்களை காண்டாக்ட் பண்ணாம இருப்பாங்க. அது என்ன மிஸ்டேக்ஸ் அப்படின்றது சொல்ல போகிறேன். அப்புறம் வந்து நீங்கள் ஒரு ஸ்மால் யூடியூபராக இருப்பீங்க, நல்ல கண்டென்ட் போட்டுட்ருப்பீங்க, ஆனாலும் உங்களை வந்து பிராண்ட்ஸ் வந்து காண்டாக்ட் பண்ண மாட்டாங்க. இந்த கேஸில் வந்து நீங்கள் எப்படி இந்த பிராண்டை வந்து காண்டாக்ட் பண்ணலாம் அப்படின்றத நான் சொல்ல போகிறேன். அப்புறம் என்னென்னா, நீங்கள் வந்து ஒரு ப்ராடக்ட்டையோ ஒரு சர்வீஸையோ ப்ரொமோட் பண்ணும்போது என்னென்ன மிஸ்டேக்ஸ்லாம் நீங்கள் பண்ணக்கூடாது, எதை பண்ணிங்கன்னா அந்த ப்ராடக்ட்டையோ சர்வீஸையோ எஃபெக்டிவாக நீங்கள் வந்து ப்ரொமோட் பண்ணலாம், மிஸ்டேக்ஸ் என்ன பண்ணக்கூடாது, எஃபெக்டிவாக எப்படி ப்ரொமோட் பண்ணலாம், அந்த ப்ரொமோஷனல் வீடியோவை நீங்கள் வந்து யூடியூப்பில் போடும்போது ஆடியன்ஸோட ரியாக்ஷன் இருக்கு இல்லையா, அது வந்து வேரிடாக வரும், அதை நீங்கள் எப்படி டேக்கிள் பண்ணலாம் அப்படின்றதையும் இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். ஸோ இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பார்க்கணும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யூடியூப் ரிலேட்டடான இன்ஃபர்மேஷன் நம்ம சேனலில் ரெகுலராக போஸ்ட் பண்ணிக்கிட்டே இருக்கோம். இப்போது இந்த செட் ஆஃப் கொஸ்டின்ஸை வந்து என்னுடைய லேப்டாப்பில் நான் வந்து எழுதியிருக்கேன். ஸோ that நான் எந்த ஒரு பாயிண்ட்டையுமே மிஸ் பண்ணக்கூடாதுன்னு ஒவ்வொன்றா நான் அதை பார்த்துட்டு உங்களுக்கு நான் வந்து ஆன்சர் பண்ணுறேன். முதல்ல வந்து இந்த 36,550 ரூபா என்னுடைய சேனலில் பிராண்ட் ப்ரொமோஷன் மூலிமா எப்படி ஏர்ன் பண்ணேன் அப்படின்றத சொல்கிறேன். பாருங்கள், என்னுடைய சேனல்ன்றது இப்போ தான் நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஒரு 3.5 months old. பெரிய யூடியூபெல்லாம் கிடையாது. ஆனால் எனக்கு வந்து ஸ்டார்டிங்லேருந்தே நிறையா ப்ரொமோஷன்றது வந்துச்சு. எப்படி ப்ரொமோஷன் வந்துச்சுன்னா, குவாலிட்டியாக இல்லை. இந்த copy paste job, work from home, SMS typing, captcha typing, இந்த மாதிரி நேம்லெஸ் ஃபேஸ்லெஸ் ப்ரொமோஷன் தான் வந்துச்சு. அவங்க பணம் கொடுக்குறேன்னு சொன்னதுனாலும் நான் வந்து அதை நான் எடுத்துக்கலை. ரெண்டாவது வந்து என்னுடைய பிராண்டோட அலைன் ஆகக்கூடிய ஒரு பிராண்ட் வந்தாங்க, ஹிட் பாவ். இப்போ என்ன மாதிரியே யூடியூப்பில் அட்வைஸ் பண்ணக்கூடிய சில யூடியூபர்ஸ்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து இதை ப்ரொமோட் பண்ணியிருப்பாங்க. எப்படின்னா, 144pயில் இருக்கக்கூடிய வீடியோவை 4K வீடியோவாக எப்படி நம்ம மாற்றுறது ஏஐ மூலிமா. எனக்கு அதை கொடுத்தாங்க. ஆனால் நான் வந்து அதை ப்ரொமோட் பண்ணலை. ஏன்னா அந்த சாஃப்ட்வேர் வந்து குவாலிட்டியாக எனக்கு தெரியல. இது ரெண்டும் நான் வந்து ரிஜெக்ட் பண்ணிட்டேன் இல்லையா. இப்போ நீங்கள் கேட்கலாம், முதல்ல என்னுடைய பிராண்டுக்கு அலைன் ஆகாத, என்னுடைய டார்கெட் ஆடியன்ஸ் விரும்பாத ஒரு ப்ரொமோஷன் வந்தாங்க, என்னுடைய டார்கெட் ஆடியன்ஸ் விரும்புகிற ஒரு ப்ரொமோஷன் வந்தாங்க. ரெண்டுமே நல்லா இல்லாததுனால நான் ரிஜெக்ட் பண்ணிட்டேன். என்ன காரணம் அப்படின்னா, ட்ரஸ்ட், அதாவது என் மேலே ஒரு நம்பிக்கை வச்சு அவங்க அதை வாங்குறாங்க. நல்லா இல்லை அப்படின்னா நாளைக்கு என்னைய தான் திட்டுவாங்க. ஸோ நம்பிக்கைன்றது அங்கே போயிடும். நம்பிக்கைன்றது ஒரு கண்ணாடி மாதிரி, அது உடஞ்சிச்சுன்னா மறுபடியும் ஒட்ட வைக்க முடியாது.
ஸோ நான் அதை வந்து பண்ணலை. நான் வந்து ஒரு 2 சாஃப்ட்வேர் வந்து நான் ப்ரொமோட் பண்ணேன். என்னுடைய சேனலில் போய் நீங்கள் பார்க்கலாம். I walk my talk. நான் என்ன சொல்கிறேனோ அதை தான் நான் செய்கிறேன். நீங்கள் பார்க்கலாம். முதல் சாஃப்ட்வேர் வந்து screenstudio.com. இது வந்து 7,000 ரூபாய் கிட்ட வரும். அதாவது $89 லைஃப் டைம் லைசன்ஸ். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா oneof10.com. இது வந்து இந்த வீடியோக்கு முன்னாடி, அதாவது சாட்டர்டே வந்து நான் போஸ்ட் பண்ணியிருப்பேன். அந்த வீடியோவில் வந்து ப்ரொமோட் பண்ணேன். அந்த சாஃப்ட்வேர் வந்து 29,000 சில்லற. இப்போ ரெண்டையும் நீங்கள் டோட்டல் பண்ணிங்கன்னா 36,550 ரூபா. இந்த ரெண்டு சாஃப்ட்வேருமே எனக்கு வந்து லைஃப் டைம் லைசன்ஸ் வந்து ஃப்ரீயாக கொடுத்தாங்க. இந்த சாஃப்ட்வேர் வந்து மொத்த ரேட் வந்து 36,550. லைஃப் டைம் லைசன்ஸ் போட்டு பாருங்கள், 1 lakh என்ன 2 lakh மேலேயே வரும். அப்போ ஏன் நான் 2 lakh earn பண்ணிட்டேன் அப்படின்னு நான் போடலை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நீங்கள் நம்ப மாட்டீங்க. <laughs> ஏன் இவன் வந்து பொய் சொல்கிறான் அப்படின்னு நீங்கள் நம்புறன்றதுக்காக நான் வந்து அது 36,550 ரூபா அப்படின்னு சொல்லி போட்டிருக்கேன். ஆனால் நான் வந்து இதற்கு மேலே வந்து ஏர்ன் பண்ணிட்டேன். இப்போது ரெண்டாவது பாயிண்ட், நீங்கள் எப்படி இந்த பிராண்ட் ப்ரொமோஷன் பண்ணி ஏர்ன் பண்ணலாம் அப்படின்றத நான் வந்து சொல்கிறேன். முதல்ல இந்த பிராண்ட்ஸ் நான் சொன்னேன் பார்த்தீங்களா, இது என்னுடைய யூடியூப் சேனலுக்கு ரிலேட்டடான ஒரு பிராண்ட்ஸ். இப்போது உங்களுடைய யூடியூப் சேனலுக்கு ரிலேட்டடான பிராண்ட் என்னன்றதை நீங்கள் பாருங்கள். நீங்கள் எதை வேணால் ப்ரொமோட் பண்ணலாம், எல்லாருமே ப்ரொமோஷன் கொடுக்குறாங்க. ஆனால் நீங்கள் பண்ணுறதில்ல. இப்போ நீங்கள் வந்து அமேசானில் இருக்கக்கூடிய ப்ராடக்ட்ஸை செல் பண்ணலாம். அமேசான் ப்ரைம் இருக்கு இல்லையா, அதை நீங்கள் செல் பண்ணலாம். ஓடிடி பிளாட்ஃபார்மை வந்து நீங்கள் செல் பண்ணலாம். ஏர்டெல் ரீசார்ஜை வந்து நீங்கள் செல் பண்ணலாம். ஏசிடி ஃபைபர் நெட் வந்து நீங்கள் செல் பண்ணலாம். இன்சூரன்ஸை வந்து செல் பண்ணலாம். இது எல்லா பிராண்ட்லேயுமே அஃபிலியேட் லிங்க்ஸ் வந்துருக்கு, நீங்கள் வந்து செல் பண்ணலாம். இந்த பிராண்ட்ஸ் மட்டும் கிடையாது, இந்த பிராண்ட்ஸ் உங்கள் சேனலுக்கு வரணும்னா என்னென்ன பண்ணணும், என்னென்ன மிஸ்டேக்ஸ்லாம் பண்ணுறீங்கன்றதை அடுத்து சொல்கிறேன். அதாவது என்னென்ன மிஸ்டேக்ஸ்லாம் நீங்கள் பண்ணுறீங்க. முதல்ல ஒரு சேனலை பார்த்தோன்னே ஒரு பிராண்ட் என்ன எதிர்பார்க்குறாங்கன்னா குவாலிட்டி டிராஃபிக் இருக்கா அப்படின்றத பார்க்குறாங்க. இப்போ நான் வந்து நேற்று ஒரு வீடியோ பார்த்தேன். ஒரு ஆள் வந்து வெங்காயம் கட் பண்ணுறாரு, ஒரு சமையல் மாஸ்டரு வெங்காயத்தை வந்து வேகமாக அப்படியே கட் பண்ணுறாரு. ஒரு பாத்திரம் நிறையா வெங்காயமாக இருக்குது. அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா 1 லட்சம் 2 லட்சம் வியூஸ் போயிருந்துச்சு, 1.5 லட்சம் வியூஸ் போயிருந்துச்சு. இப்போ இந்த வியூஸ்னால ஒரு பிராண்டுக்கு என்ன பிரயோஜனம் சொல்லுங்கள்? ஒரு பிரயோஜனமும் கிடையாது, அதனால ரெவன்யூவும் கிடையாது. அப்போது நம்ம ப்ரொமோஷன் வந்து எப்படி வேணால் பண்ணலாம். அதாவது உங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைபர் எப்படி வேணால் வந்திருக்கலாம். அப்போது பிராண்ட்ஸ் வந்து என்ன எதிர்பார்க்குறாங்கன்னா குவாலிட்டியான டிராஃபிக் இருக்கா அப்படின்றத பார்க்குறாங்க. இப்போ நீங்கள் ஹோம் மேக்கர்ஸுக்கு மட்டும் வீடியோ போட்டிருந்தீங்க அப்படின்னா ஒரு சாரீ செல் பண்ணக்கூடியவங்க வந்து உங்களுக்கு ப்ரொமோஷனுக்காக ப்ராடக்ட் அனுப்புவாங்க. இப்போ ஒரு நாள் வந்து உங்களை பற்றி போடுறீங்க, ஒரு நாள் பிரியாணி சமைச்சதை போடுறீங்க, ஒரு நாள் உங்கள் பொண்ணு வந்து க்யூட்டாக பாடிட்டான்னு சொல்லிட்டு அதை போடுறீங்க, ஒரு நாள் உங்கள் வீட்டு நாய்க்குட்டி, ஒரு நாள் குலசாமி கோயில், இந்த மாதிரி மாற்றி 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 கன்ஃபியூஸ் பண்ணி போட்டிருந்தீங்கன்னா ஒரு சேனல் வந்து எப்படி ப்ரொமோட் பண்ணுவாங்க, எத்தனை பேருக்கு அது ரீச் ஆகும்னு நினைப்பாங்க. இப்போ என்னுடைய சேனலில் 5000 சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்காங்க. அப்போ 5000 யூடியூபர்ஸை ரீச் பண்ணலான்னு ஒரு பிராண்ட் வந்து என்னை காண்டாக்ட் பண்ணுவாங்க.
ஸோ உங்களுடைய பிராண்டை வந்து நீங்கள் கரெக்டாக வச்சுருக்கணும், ஒரு ப்ரொஃபஷ்னலாக வச்சுருக்கணும். ப்ரொஃபஷ்னலிசம்னா எல்லா இடத்துலையுமே ஒரு ப்ரொஃபஷ்னலிசம் இருக்குது. ஒரு சேனல் நேம் இருக்கா, மாட்டு சாணி, போரிங் சேனல், படிக்காத மேதை, இந்த மாதிரிலாம் வந்து நேம்ஸ் வைக்கிறீங்க. சில பேர்லாம் அடன், அந்த கெட்ட வார்த்தை இருக்குது பாருங்கள், அந்த வார்த்தையே வைக்கிறீங்க. இந்த மாதிரி நேம்ஸ் வந்து இப்படி வச்சிங்கன்னா எப்படி ஒரு பிராண்ட் வந்து உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க? ஸோ இந்த மிஸ்டேக்ஸ்லாம் அவாய்ட் பண்ணிங்கன்னா ஒரு பிராண்ட் வந்து உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இவங்கள்ட்ட வந்து குவாலிட்டியான டிராஃபிக் இருக்குது. ஆல்தோ ஒரு கம்மியான சப்ஸ்கிரைபர்ஸ் இருந்தாலும் கம்மியான வியூஸ் போனாலும் நீங்கள் வந்து ஒரு ஸ்மார்ட் யூடியூபராக இருக்கீங்க, நீங்கள் நல்ல கண்டென்ட் தான் போஸ்ட் பண்ணிகிட்ருக்கீங்க. ஆனால் பிராண்ட்ஸ்க்கு வந்து உங்களை பற்றி தெரியல. நீங்கள் எப்படி பிராண்ட்ஸை ரீச் பண்ணலாம் அப்படின்றதான் சொல்கிறேன். முதல்ல உங்களுடைய டார்கெட் ஆடியன்ஸ் என்னன்றதை பாருங்கள். இப்போ நீங்கள் வந்து ஹோம் மேக்கர்ஸ்க்காக வீடியோஸ் க்ரியேட் பண்ணிகிட்ருக்கீங்க. இப்போது நீங்கள் வந்து ஒரு ஜென்ஸுக்கான ஒரு பெர்ஃப்யூம் கம்பெனிகிட்ட போயிட்டு பிராண்ட் ப்ரொமோஷன் கேட்க முடியுமா? இல்லை கேமரா எக்யூப்மெண்ட் இருக்கக்கூடிய ஒரு கடையில் போயோ இல்லை ஒரு பிராண்டுக்கிட்ட போய் ப்ரொமோஷன் கேட்க முடியுமா? முடியாது இல்லையா? அப்போது உங்களுடைய பிராண்ட் என்னன்றதை பாருங்கள். இந்த பிராண்டுன்றது யாருக்கு ஹெல்ப் பண்ணும், உங்களுடைய டார்கெட் ஆடியன்ஸ் யாருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்றதை பாருங்கள். அவங்களுக்கு மெயில் பண்ணுங்கள். இப்போது மெயில் பண்ணுறவங்க எல்லாருமே வாங்க உங்களுக்கு நான் காசு கொடுத்துட்றேன், உங்களுக்கு நான் என்னுடைய ப்ராடக்டை கொடுத்துறேன்னு கொடுப்பாங்களா? கொடுக்க மாட்டாங்க. 10 பேருக்கு மெயில் பண்ணுறீங்களா, 2 பேர் ஆன்சர் பண்ணுவாங்க. ஒரு ஆள் சரி நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போது அந்த ஒரு ஆளும் நிறையா அவங்களுடைய ஒர்க்கை வந்து அவங்க பார்த்துட்ருப்பாங்க. நீங்கள் என்ன பண்ணணும், ஃபாலோ பண்ணணும். ஒரு கான்சிஸ்டண்ட்டாக ஃபாலோ பண்ணணும். ஃபாலோ பண்ணதுக்கப்புறமா ஒரு சின்ன ஒரு ஹேக் சொல்கிறேன். இப்போ நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுறீங்க, ரொம்ப நாளாக உங்களை வந்து எந்த ஒரு ரிப்ளேவும் இல்லாமல் அவங்க விட்டுடுறாங்க. நீங்கள் என்ன பண்ணணும், நீங்கள் இந்த பிராண்ட் ப்ரொமோஷன் நான் பண்ணலாமா வேணாமா, எஸ் ஆர் நோ சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டிங்கன்னா அவங்க வந்து எஸ் ஆர் நோ ஏதாவது ஒரு பதில் சொல்லிடுவாங்க. அடுத்த மிஸ்டேக் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நான் முதல்ல சொன்னேன் இல்லையா, இந்த மாதிரி online typing job, captcha typing job, SMS typing, இந்த மாதிரி ஃபேக்கான விஷயங்கள் இருக்கு இல்லையா, இதே மாதிரி சில பிராண்ட்ஸ் வந்து உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. உதாரணமாக rummy app, betting app, trading app, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் ப்ரொமோஷன் பண்ணிங்கன்னா உங்களுடைய பிராண்ட் இமேஜ்ன்றது கெட்டு போயிடும். உங்களுடைய ஆடியன்ஸும் உங்களை நம்ப மாட்டாங்க. இன்னும் என்னென்னா, நீங்கள் எந்த பிராண்டு வேணால் உங்களோட அசோசியேட் பண்ணலான்னா உங்களுக்கு என்ன வேல்யூ இருக்குது, உங்களுடைய பர்சனல் பிராண்டுன்றது அங்கே உடஞ்சிரும். அடுத்த ஒரு விஷயம் என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து ஒரு விஷயத்தை ப்ரொமோட் பண்ணுறீங்க, ஒரு விஷயத்தை நீங்கள் செல் பண்ணுறீங்க. செல் பண்ணும்போது இங்கே மட்டும் கிடையாது, ஓவராலாகவே எந்த ஒரு சோஷியல் மீடியாவாக எடுத்தாலும் சரி, யூடியூபாக இருக்கட்டும், ட்விட்டராக இருக்கட்டும், ஃபேஸ்புக்காக இருக்கட்டும், இன்ஸ்டாகிராமாக இருக்கட்டும், அங்கே வந்து ஒரு என்கேஜ்மெண்ட் ட்ராப்ன்றது இருக்கும். ஆடியன்ஸ் வந்து விரும்ப மாட்டாங்க. என்ன இவ்வளோ நாளாக எனக்கு வந்து ஃப்ரீ கொடுத்துட்டு இருந்த, இப்போ மட்டும் என்கிட்ட வந்து காசு கேட்குற, இப்போ மட்டும் இதை போய் ஸ்பெண்ட் பண்ணுன்னு சொல்கிற அப்படின்னு அவங்களுடைய மூஞ்சி சுருங்க தான் செய்யும். அதற்காக நீங்கள் வந்து ப்ரொமோஷன் பண்ணாமல் இருக்காதீங்க. என்ன காரணம்னா, நீங்கள் வந்து அஸ் அ க்ரியேட்டராக நிறைய கண்டென்ட் போடணும்னா நீங்கள் வந்து சர்வே ஆகணும். நீங்கள் சர்வே ஆகணும்னா இந்த மாதிரி சில பிராண்ட் ப்ரொமோஷன்லாம் நீங்கள் பண்ணி தான் ஆகணும். அந்த பிராண்ட் ப்ரொமோஷன்லேயும் எது பெஸ்ட்டு, எது உங்கள் ஆடியன்ஸ்க்கு வந்து தேவை, ரியலி அவங்களுடைய லைஃப்பில் வந்து வேல்யூ ஆட் பண்ணுமோ அதை நீங்கள் பண்ணுங்கள். உங்களுடைய மானிட்டைசேஷன் ஆட் ரெவன்யூ தவிர எப்படி நீங்கள் பிராண்ட் ப்ரொமோஷன் பண்ணி ஏர்ன் பண்ணலாம் அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். சப்போஸ் உங்களோட யூடியூப் சேனல் வந்து மானிட்டைஸ் ஆகலை அப்படின்னா என்னுடைய பெய்டு கோச்சிங்க்கு நீங்கள் வரலாம். என்னுடைய பெய்டு கோச்சிங் பற்றி சில வரிகளை வந்து சொல்லிக்கிறேன். அது என்னென்னா, ஒரு 4 months டைமுக்குள்ளே 0 to 1000 subscribers 4000 hours watch டைமை ரீச் பண்ணி உங்களுடைய யூடியூப் சேனலை மானிட்டைஸ் பண்ண முடியும். இதற்கு வந்து மானிட்டைஸ் மாஸ்டர்ன்ற ஒரு மெத்தடை நாங்கள் யூஸ் பண்ணுறோம். இதற்காக நீங்கள் டெய்லி வீடியோஸ் போடணும்னு அவசியம் கிடையாது, ஷார்ட்ஸ் போடணுன்ற அவசியம் கிடையாது, லைவ் வரணுன்ற அவசியம் கிடையாது. வாரத்தில் 2 வீடியோ போட்டுட்டு ஜம்முன்னு உட்காரலாம். கீவேர்ட் ரிசர்ச் பற்றிலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அவசியம் கிடையாது. அல்காரிதத்தை கரைச்சி குடிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இதுக்கு இன்ட்ரெஸ்டடாக இருக்கவங்க என்னுடைய மெயில் ஐடிக்கு வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். இது வந்து பெய்டு கோச்சிங். உங்களுடைய சேனலை பற்றி 4 வரி, நீங்கள் என்ன மாதிரி கண்டென்ட் போஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கீங்க, எப்படி தம்ப்நெயில் எடிட் பண்ணுறீங்க, எப்படி வீடியோ எடிட் பண்ணுறீங்க, இந்த மாதிரி டீட்டெயிலாக எழுதி அனுப்புனீங்கன்னா உங்களுடைய சுச்சுவேஷன் பற்றி நான் புரிஞ்சுக்குவேன். ஸோ இன்ட்ரெஸ்டாக இருக்கவங்க என்னுடைய மெயில் ஐடிக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நான் வந்து உங்களை இன்னொரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன்.